நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு கவிதை பாடுவதற்கு அனுமதி கொடுத்த ஏராளம் சம்பவங்கள் நாம் இங்கு வாசிக்க போறோம். முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிமுடைய இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு. அதுல என்ன வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஷரீத் என்கிற சஹாபி பயணம் செய்யறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஷரீதே, உமையத்து பின் அபிஸ்ஸல்த் என்ற மாபெரிய கவிஞர், அந்த கவிஞருடைய கவிதைகளில் ஏறது ஏதாவது கவிதை ஒன்றை இருக்குதா, உனக்கு தெரியுமா? ஆம் தெரியுமே. அப்படின்னா பாடுன்னு சொன்னாங்க. ஒரு கவிதையை அந்த ஷரீதுங்கிற சஹாபி பாடுகிறார்கள். உடனே அடுத்து அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து இரண்டாவது கவிதையை பாடுகிறார். அப்படி ஒவ்வொரு கவிதை பாட பாட ஆ திரும்ப திரும்ப அப்படின்னு சொல்லி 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 நூறு வரிகளை பாடுகிறார் ஷரீத் ரலியல்லாஹு என்கிற சஹாபி. எத்தனை வரி? நூறு வரி கவிதைகளை ஷரீத் என்கிற சஹாபி இடத்தில் நீ பாடு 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 என்பதாக சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி சொன்ன சம்பவம் சஹீஹ் முஸ்லிமிலே வருகிறது. இப்படியெல்லாம் ஆதாரங்கள் இருக்க இவர்கள் ஏன் நாம் மௌலூதுகளை கவிதை வடிவில் ஓதுகின்ற பொழுது அதை வழிகேடு என்பதாக சொல்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகின்ற அகில உலக தலைவருடைய புகழ்களை நாம் எடுத்து எடுத்து சொல்ல வேண்டும். நம்ம சும்மா சொல்றதில்லை, அல்லாஹ்வே சொல்கிறான், ஃபஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். உங்களுடைய ரப்பு உங்களுக்கு செய்த நிஅமத்தை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். சொல்லணுமா வேண்டாமா? நமக்கு அல்லாஹ் செய்த நிஅமத்தில் மிகப்பெரிய நிஅமத்து இதுதான், சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்கள் இந்த உலகத்திற்கு அவதரித்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு வந்ததை விட மிகப்பெரிய நிஅமத்து எதுவுமே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய புகழ்களை பாடக்கூடிய இடங்கள்ல இவங்க தடுக்க போறாங்களா? அது மிகப்பெரிய வேலையா? நபிகள் நாயகத்துடைய புகழை ஒருவன் தடுக்க போறான்னு சொன்னா அது சைத்தானுடைய வேலை. நல்ல காரியம் எங்கெல்லாம் நடந்தாலும் அதை சைத்தான் தடுப்பான். அதற்கு அந்த சைத்தானுடைய ஏஜென்ட்டுகளாக என் அருமை இளைஞர்களை நீங்கள் ஆகிவிடக் கூடாது. இந்த இளைஞர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். சில வழிகட்ட தலைவர்களால் இவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அதனால் நம்முடைய இந்த இளைஞர்களிடத்தில் நம்ம கோபம் கிடையாதுங்க. இவர்கள் அப்பாவிகள், விஷயம் தெரியாதவர்கள். ஏதோ சில தலைவர்கள், மடையர்களான தலைவர்கள் சொன்ன வார்த்தைகளை வேத வாக்காக கருதி அது உண்மையாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டு அதை பின்பற்றுகிறார்கள். அதனால் நாம் இந்த இளைஞர்கிட்ட கோவப்பட வேண்டிய தேவை. விஷயங்களை விளக்கி கொடுத்தா அவங்க விளங்குவாங்க, அதை புரிந்து கொள்வார்கள். நிச்சயமாக அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்திற்கு கண்டிப்பாக வருகை தருவார்கள். இத்தனை காலமாக புகாரி அவங்க பார்க்கிறாங்க, ஆனா அவங்க தலைவர்கள் நபிகள் நாயகம் சொன்ன இப்படிப்பட்ட இந்த கவிதைகளை அங்கீகரித்தது, சஹாபாக்கள் கவிதைகளை பாடியது, இதையெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுத்திருக்க மாட்டாங்க. அதனால அவங்க அதாவது தவறாக எண்ணிக்கொண்டு நம்மளை விமர்சிக்கிறாங்க. பாத்தீங்களா, பெரிய தொகுப்பே இருக்குது. புகாரியில் மட்டும் கவிதைகளை பற்றி வந்த ஹதீஸ்கள் எத்தனையோ ஹதீஸ்கள் காட்ட முடியும். ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது, ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது, நாலாயிரத்தி நூற்றி நாலு, நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இப்ப ஏன் இதுக்கு வாசிக்கிறேன்னு சொன்னா, இந்த அளவுக்கு ஆதாரங்கள் நம்முடைய ஹதீஸ் கிதாபில் இருக்குது, புகாரிலே இருக்குது. இதை மறைத்து வைத்து மக்களை ஏமாற்றாங்க. முடியல. ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்னு, ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு, நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, அப்படி போய் நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது, ஐயாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது, ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ஏழாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ஏழாயிரத்தி நானூற்றி ரெண்டு, ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்னு, ஏழாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்னு, ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு, இப்படி ஏராளமான இதெல்லாம் புகாரியில் உள்ளதுங்க. இங்க வேற எந்த ஹதீஸ் கிதாபும் தேடி போக வேண்டியதில்லை, எல்லாமே புகாரியில் உள்ளது. அதாவது ஒரு சின்ன விளக்கம். கவிதை என்பது பேச்சு. பேச்சு இருக்கிற பேச்சு, பேச்சில் உண்மையும் உண்டு, பொய்யும் உண்டு, நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. இப்ப பேச்சு பொய், அதுவும் பேச்சு தானங்க. புறம் பேசுவது அதுவும் பேச்சு தானே. அடுத்தவர்களை அவதூறு அவதூறாக பேசுவது பேச்சு தானே. இப்ப பேச்சில் நல்லது கெட்டது இருப்பதை போல கவிதையிலும் நல்லது கெட்டது இருக்கிறது. இது யாரு சொல்றா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க. அஷ்ஷிஅரு கலாமுன் ஹஸனுஹு ஹஸன் கபீஹுஹு கபீஹ். அல்லாஹுவே குர்ஆனில் நபிகளை புகழ்ந்து விட்டானே. நபிகள் நாயகமே சொன்னார்களே, ஸிக்ருல் அம்பியாஇ, அம்பியாக்களை புகழ்வது மினல் இபாதா, அது ஒரு வணக்கம் தான். இமாம் தாரகுத்னி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஜாமிஉ ஸகீர்ல வரக்கூடிய ஹதீஸ் இது. அம்பியாக்களை புகழ்வது வணக்கம். அப்ப அம்பியாக்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கக்கூடிய சய்யிதுல் அம்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களை புகழ்வது மட்டும் வணக்கமாக ஆகாதா? சரி, இப்படி கவிதை பாடி மௌலூது ஓதி நபிகள் நாயகத்தை புகழ்ந்தால் அது அல்லாஹ்விட்ட ஏதாவது கூலி கிடைக்குமா? அதான் நம்ம சொன்ன திக்ருல் அம்பியா மினல் இபாதா. வணக்கம்னா என்ன? நோன்பு நோற்றால் அல்லாஹ் எப்படி கூலி தருவானோ அதே போன்று கூலியை இந்த அம்பியாக்களுடைய புகழ்களை சொல்வதனால் கூலி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு செயலை ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அதை ஏன் தடுக்க வேண்டும்? இவர்களை பின்பற்றி ஒரு கூட்டம் செல்கிறது, அதை கண்டுதான் நமக்கு சங்கடமாக இருக்கிறது.